Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டமான ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி காஞ்ச திராட்சைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தோன்னா கொஞ்ச நாள்லேயே அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் காஞ்ச திராட்சை கொட்டி வச்சுருக்க டப்பாவில் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் குலுக்கி விட்டிங்கன்னா போதும். அந்த அரிசி மாவு எல்லா திராட்சை மேலேயும் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஸோ உங்களோட காஞ்ச திராட்சை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் குலுக்கி முடித்ததுக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச திராட்சை மேலே கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே அந்த காஞ்ச திராட்சை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கே வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேர் சொல்கிற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் வந்து சரியாக விசில் வர மாட்டேங்குது, நான் ரொம்ப பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறேன், வாஷ் பண்ணுறேன், இருந்தாலுமே விசில் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே குக்கரை பொறுத்த வரைக்கும் விசில் வரும்போது ஒன்று ரெண்டு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த விசில் வால்வில் போய் மாட்டிக்கும். அதனால் கூட நமக்கு சரியாக விசில் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கண்டினியூவஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளோட குக்கர் வந்து பிளாஸ்ட் ஆகுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த விசில் வால்வில் வந்து அடைப்பு எதுவும் இருக்காங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். செக் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். குக்கரோட மூடியை இந்த மாதிரி பைப்பில் காட்டுங்க. இப்படி காட்டும்போது அந்த வால்வில் தண்ணி படும்போது அந்த தண்ணி வந்து வெளி சைடு இருக்க வால்வு வழியாக கரெக்டாக கீழே கொட்டுச்சுன்னா உங்கள் விசில் வால்வில் எந்த அடைப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி சரியாக கொட்டாமல் சொட்டு சொட்டாக வந்துச்சுன்னா அந்த வால்வில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் எந்த விதமான அடைப்பும் இல்லாததுனால கரெக்டாக அந்த விசில் வால்வில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணி கரெக்டாகவே கீழே வருது. ஒருவேளை விசில் வால்வில் அடைப்பு இருந்துச்சுன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ளோயிங்காக வராது, கொஞ்சம் சொட்டு சொட்டாக வரும். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பைப்பில் ஜஸ்ட்டு மூடியை காமிச்சு விசில் வால்வில் அடைப்பு இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேஸ்கெட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக குக்கரை யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் விசில் வால்வில் அடைப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஊசியை இந்த மாதிரி அந்த விசில் வால்வுக்குள்ளே கரெக்டாக விட்டிங்கன்னா போதும், இன்னொரு சைடு வழியாக அந்த ஊசியை நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். இப்போது இடையில பார்த்தீங்கன்னா நூல் இருக்கும். அந்த நூலை நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இழுத்திங்கன்னா போதும், அந்த விசில் வால்வில் ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மாட்டிக்கிட்டு அடைச்சிருந்தால் ரொம்ப ஈஸியாகவே கிளியர் ஆகிடும்.
அதுக்கப்புறமா உங்களோட குக்கரில் வந்து விசில் நல்லாவே வரும். குக்கர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சேஃபாக குக்கர் யூஸ் பண்ணலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான பிவிசி பைப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட கட்டப்பை குச்சி இருந்துச்சுன்னா அது கூட ஓகே தான். இப்போது அந்த பிவிசி பைப்புக்கு இடையில இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கயிறை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கயிறு இன்னொரு எண்ட் வழியாக வெளியில் வந்ததுக்கப்புறமா அதை இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டுட்டு இதை உங்கள் வீட்டு கிச்சன், பாத்ரூம்னு வாஷ் பேஷன் பக்கத்தில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா இதில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டவலை ஹேங் பண்ணிக்கலாம். நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறமா டக்குன்னு துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். பிவிசி பைப்புக்குள்ளே இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான கயிறை வந்து இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா நாலஞ்சு பேங்கிள்ஸ் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த கயிறை வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. இதை வந்து நம்ம இன்னொரு டைப் ஆஃப் ஹேங்கராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பேங்கிள்ஸ்லையும் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க ஷால் எல்லாம் நீட்டாக மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஷால்ஸ் கசங்காமையும் இருக்கும். உங்களுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஷால்ஸுக்கு பதிலாக சாக்ஸ், கர்ச்சிஃப், பெல்ட்டு டை கூட ஹேங் பண்ணிக்கலாம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். ஒரு பிவிசி பைப்பையும் வளையலையும் வச்சு ரொம்பவே சூப்பர்பான ஒரு ஹேங்கர் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை பிவிசி பைப் கிடைக்கலன்னா நீங்கள் கட்டப்பை குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த வளையலை இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு வளையலோட ஒரு எண்டை இந்த மாதிரி பிவிசி பைப்போட சென்டரில் இந்த மாதிரி கரெக்டாக நல்லா டைட்டாக சுற்றி முறுக்கி விட்டுருங்க. இப்போது வளையலோட இன்னொரு எண்டை நல்லா இந்த மாதிரி வளைவாக மடக்கி விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்பவே சூப்பர்பான ஹேங்கர் ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் ட்ரெஸ்ஸு மாட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு அவசரத்துக்கு உங்களுக்கு எதுவும் ஹேங்கர் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு ஹேங்கர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஹேங்கர்ஸ் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடையில் காசு கொடுத்து ஹேங்கரே வாங்க வேண்டாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிக்கு பதிலாக நீங்கள் காலண்டர் அட்டை கூட ரெண்டு எடுத்துக்கலாம். அது கூடவே நாலு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டிலோட டாப் போர்ஷனை மட்டும் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு க்ளூகன் வச்சு வாட்டர் பாட்டிலை அந்த பிளாஸ்டிக் மூடியோட நாலு சைட்லையும் கார்னரில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போது வாட்டர் பாட்டிலோட மூடியிலையும் க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பிளாஸ்டிக் மூடியை அந்த மூடி மேலே கரெக்டாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்பவே க்யூட்டான மல்டிபர்பஸ் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். இதில் நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டுலாம் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டை நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். உங்களோட க்ரீம், பர்ஃப்யூம் பாட்டில், எண்ணெய் பாட்டில், பவுடர் டப்பா இதெல்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் கிச்சனில் ஷெல்ஃப், ரேக் இது எதுவும் இல்லைன்னா இதில் நீங்கள் மசாலா டப்பா கூட அடுக்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன டப்பாலாம் கீழேயும் பெரிய டப்பாலாம் மேலேயும்னு அடுக்கிக்கலாம். பார்க்கவே நீட்டாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான நூடுல்ஸ் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணுற பிளேட் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த பிளேட் ஃபுல்லாக எண்ணெயை நல்லா தடவி விட்டுறலாம். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு கப் இடியாப்ப மாவும் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு சூட்டில் இருக்க மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் மாவு மிக்ஸ் பண்ண கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி நான் மூணு உருண்டையாக உருட்டிட்டு இதை ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கேரட் துருவுறதுக்கு துருவி வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு மாவு உருண்டையும் எடுத்துக்கலாம். மாவு உருண்டையை இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் தேய்ச்சி விட்டுட்டே வந்தோன்னா போதும். மாவு நல்லா துருவி துருவி நமக்கு கீழே கொட்டும். அதோட ஷேப் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். மெல்லிஸ் மெல்லிஸாக நூடுல்ஸ் மாதிரியே வந்திருக்கு. நம்ம மாவை ஃப்ரீசரில் பத்து நிமிஷம் வச்சதுனால நம்ம துருவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட மாவு பாருங்கள் நல்லாவே நூடுல்ஸோட ஷேப்பில் கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் வெந்நீர் ஊற்றிக்கோங்க. வெந்நீர் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போது இந்த பிளேட்டை நம்ம உள்ளே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட அரிசி மாவு எல்லாமே நல்லாவே இப்போது வெந்துருச்சு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு கிண்ணத்தில் உதிர்த்து விட்டுக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் வதக்கிக்கிட்டு அது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அரை தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எக் நூடுல்ஸ் பண்ண போகிறோங்கிறதுனால இந்த மசாலாவோட நம்ம ஒரு எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெஜிடபிள் நூடுல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு குக் பண்ணிக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலாவோட கிண்டி விட்டுட்டே வந்தீங்கன்னா அந்த முட்டை வந்து நல்லாவே இந்த மாதிரி மசாலாவோட மிக்ஸ் ஆகிடும். இப்போ இது கூடவே நம்ம ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி உதிர்த்து வச்சுருக்க நூடுல்ஸையும் இந்த முட்டை மசாலாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே வந்தோன்னா போதும், ரொம்பவே டேஸ்டியான எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த நூடுல்ஸ் மேலே நல்ல ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். பசங்க நூடுல்ஸுன்னு கேட்கும்போது நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.